ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த தொகுப்புல என்ன பார்க்க போறோம்னா, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம். இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் பாண்டிய மன்னருக்கு குழந்தை இல்லாம அவர் சிவபெருமான வேண்டி ஒரு பெரிய யாகம் நடத்தி அந்த யாகத்தின் நெருப்பு வழியாக ஒரு குழந்தை உருவாகி அந்த குழந்தை தான் இந்த மீனாட்சி அம்மன். பாண்டிய மன்னர் அந்த குழந்தைய அவ்வளோ சீரும் சிறப்புமா வளர்த்து அந்த மீனாட்சியை வளர்ந்து பெரியானோடனே மீனாட்சியை சுந்தரேஸ்வரர் திருமணம் செஞ்சுக்கிறாரு. இந்த நிகழ்வு தான் அந்த நம்ம மதுரையில ஆத்துல அழகர் இறங்குற ஒரு விழாவா நடக்குது. இந்த மதுரையில அந்த அழகர் ஏன் ஆத்துல இறங்குறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன வரலாறு இருக்கு. அதாவது மீனாட்சியோட அண்ணன் அந்த நம்ம அழகர் கள்ளழகர்ன்றது வேற, அவர் அழகர் அந்த அழகர் கோவில்ல இருந்து தன் தங்கைக்காக சீதனங்கள் எடுத்துட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்துக்காக அவர் வராரு. வண்டியில ஏகப்பட்ட பொருள்களை எடுத்துட்டு வண்டியில அவர் தன் தங்கைக்காக சீர் கொண்டு வராரு. அந்த சீர் கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்க நிறைய கள்ளர்கள் அந்த வழிப்பறி கொள்ளையில நிறைய ஈடுபடுறாங்க. அந்த வழிப்பறி கொள்ளையில அவங்க ஈடுபடும் போது இந்த பொருளை பத்திரமா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அழகர் அந்த தல்லாகுளம் வரைக்கும் வண்டியூர் வரைக்கும் அவர் இந்த கள்ளர் வேஷத்துல வருவார். அதாவது அந்த கள்ளர்கள் யாருன்னா அவங்க அந்த முக்குல தேவர்கள்லயே கள்ளர்னு ஒரு வகுப்பு இருக்கு, அவங்களும் தேவர் தான். அந்த கள்ளர்கள் ஆண்டாண்டு காலமாக பரம்பரையாக ஜமீனுக்கு ஒரு உதவியா இருப்பாங்க, போர் படை தளபதியா இருப்பாங்க. போர்ல அவங்க தான் முன் நிற்பாங்க. அவங்க அந்த தேவர்ன்றவங்க எதுக்கும் துணிஞ்சவங்கன்னு அந்த பாரம்பரியமா அந்த காலத்துல இருந்தே சொல்லியிருக்காங்க. ஒரு போர்னு உருவாச்சுன்னா அவங்க தான் முன்னாடி நிற்பாங்க. அப்படி அந்த தேவர்கள் அவங்க பிரதிஷ்டை பெற்றவங்க. அந்த முக்குல தேவர்னாலே அவ்வளோ ஒரு இது இருக்கும். அப்படி அந்த சிறப்பு மிக்க அந்த விழாவை அந்த அழகர் தன் தங்கைக்காக சீதனம் கொண்டு வரும்போது இந்த கள்ளர்களால திருடு போயிரும் பொருட்கள்னு சொல்லி அவர் கள்ளர் வேஷம் அணிந்து அந்த பொருள்கள் எல்லாம் மிக பாதுகாப்பாக தன் தங்கைக்காக கொண்டு வராரு. அப்படி கொண்டு வரும் பட்சத்துல இங்க தன் அண்ணன் வராத காரணத்தினால மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருமணம் நடந்துருது. இந்த திருமணம் நடந்த உடனே நம்ம இல்லாம தங்கைக்கு திருமணம் ஆயிடுச்சேன்னு சொல்லி அழகர் வந்து கோவிச்சுக்கிறாரு. கோவிச்சுட்டு அவர் வந்து திரும்பி போயிடுறாரு. அந்த காலங்கள்ல வந்து இங்க மதுரைக்குள்ள வரணும்னா அந்த ஆத்தை கடந்து தான் வரணும். அந்த ஆத்தை கடந்து அவர் அந்த ஆத்தை கடந்து வர்றதுக்கு முன்னாடியே வந்து திருமணம் நடந்த செய்தியை அவர் கேட்டு தான் வந்து அவர் அப்படியே கோவிச்சுக்கிட்டு திரும்பி போயிடுறாரு. இந்த விழா வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில வந்து அந்த சுத்துப்பட்டியில வந்து அந்த வருடத்துல சித்ரா பௌர்ணமி அன்று அந்த சித்திரை மாசம் அந்த ஊர் மக்களுக்கு வந்து இதுதான் திருவிழா. தீபாவளி பொங்கலோட வந்து இந்த அழகர் ஆத்துல இறங்குறது அவ்வளோ சந்தோஷமா கொண்டாடுவாங்க. இந்த டைம் வந்து அந்த அழகர் ஆத்துல வந்து பச்சை பட்டுடுத்தி அவர் வந்து ஆத்துல இறங்குனாரு. பச்சை பட்டுக்கு என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை கலர் பட்டு உடுத்தி அவர் வாராருன்னா அந்த வருஷம் இந்த பூமி வந்து மிக செல்ல செழிப்பா இருக்குமா, விவசாயம் வந்து ரொம்ப அருமையா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த பச்சை பட்டு உடுத்தி வந்திருக்காரு. அவர் அந்த பச்சை பட்டு உடுத்தி வர்றதுக்கு அதை வந்து சாதாரணமா அவர் பச்சை பட்டு உடுத்தி வந்துட மாட்டாரு. அதை வந்து ஒரு பிரசங்கம் கேட்பாங்க. அதாவது கடவுள்கிட்டயே கடவுளுக்கு என்ன வந்து கொடுக்கணும், அப்படி என்ன அவர் வந்து அணியணும் அப்படிங்கிறத கேட்பாங்க. ஒரு பெரிய குழு அமைச்சு அந்த குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீட் எழுதி போட்டு இந்த வருஷம் அழகர் வந்து என்ன உடை அணிஞ்சு வரணும் அப்படிங்கிறத அந்த அழகர்கிட்டயே வந்து அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர்கிட்டையும் கேட்டு அந்த சீட்டு குலுக்கி போட்டு அதில் என்ன வருதோ அதை தான் வந்து அவங்க வந்து அழகருக்கு கட்டுவாங்க. அப்படி இந்த வருஷம் அழகர் வந்து அந்த பச்சை பட்டுடுத்தி வந்திருக்காரு. இந்த 2025 இந்த சித்திரை மாசத்துல இருந்து அடுத்த சித்திரை வரைக்கும் மிக மதுரை ரொம்ப செழிப்பா இருக்கும். மதுரையும் சரி, அந்த சுத்துப்பட்டி கிராமமும் சரி, அந்த வட்டாரமே மிக செழிப்பா இருக்கும். அதாவது அழகர் வந்து அப்படி நல்லா பார்த்துக்குவாரு. அப்படி வந்து அவங்க வந்து மனிதர்கள் தெய்வங்களாக வாழ்ந்து அவங்க சென்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை வந்து பாண்டியர் காலங்கள் போய் மருதை நாயக்கர் அவர்கள் வந்து இந்த திருவிழாவே வந்து அந்த வண்டியூர் பகுதியோட தான் நின்றுருக்கு. அழகர் அது வரைக்கும் தான் வந்திருக்காரு, மதுரை உள்ளே வரல. நம்ம திருமலை நாயக்கர் அவங்க வந்து மதுரையை ஆளும்போது அவங்க தான் வந்து இதை மதுரை வரைக்கும் இந்த திருவிழாவை நீட்டிச்சிருக்காங்க. மதுரை வரைக்கும் வரணும்னு சொல்லி அழகரை இங்கே மதுரைக்கு வர வச்சு இந்த விழாவை வந்து மிக சிறப்பாக வந்து அவர் தலைமையில் வந்து நடந்திருக்கு. எவ்வளவோ இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 1000 வருடங்கள் 2000 வருடங்களுக்கு முன்னாடியே இந்த திருவிழாலாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, பாரம்பரியமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதை ஒரு அந்த அழகருக்கு வந்து பாதுகாப்பாக ஒரு குறுநிலை மன்னர்களை வந்து அந்த காலத்துல இருந்தே அந்த நியமிச்சிருக்காங்க. அவங்க தான் வந்து பாரம்பரியமாக இந்த விழாவை வந்து இன்னைக்கு வரைக்கும் பாதுகாப்பாக நடத்திட்டு வராங்க. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க இந்த சித்திரை திருவிழா மிக கோலாகலமாக வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அழகர் மதுரையிலிருந்து திரும்பி 16ஆம் தேதி தான் வந்து அவர் அங்கே கோயிலுக்கு போகிறாரு. அங்கே அழகர் கோயிலுக்கு போகிறாரு. போகிற வழியில் இப்போ திரும்பிட்டார். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக வந்து அந்த அவரை வந்து வழி அனுப்புறது ரொம்ப ஆரவாரமாக மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. அப்படி ஒரு சிறப்பு மிக்க இந்த சித்திரை திருவிழா ரொம்ப விமர்சையாக நேற்று நடந்து முடிஞ்சிருச்சு. இப்படிப்பட்ட இந்த பாரம்பரிய இந்த அழகர் கோவில் திருவிழாவை வருஷ வருஷம் பார்க்கறதுக்கு மக்கள் காத்திருப்பாங்க. அப்படி சிறப்புமிக்க ஒரு திருவிழா நடந்து முடிஞ்சிருக்கு. அப்படி இந்த திருவிழாவுக்கு வந்த பக்தர்கள் எல்லாருக்குமே வந்து அழகரும் காட்சி கொடுத்துருக்காரு, மீனாட்சி சுந்தரேஸ்வரரும் அவங்களும் காட்சி கொடுத்துருக்காங்க. இந்த மீனாட்சி அம்மன் வந்து பாண்டியருக்கு குழந்தையாக இருந்து தெய்வமாக மாறி இறைவனை ஈஸ்வரனை போய் அடைஞ்சிருக்காங்க. அப்படி சிறப்புமிக்க இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் திருவிழா மிக விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தொகுப்பில் வந்து இன்னும் நிறையா நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இந்த சித்திரை திருவிழாவோட சிறப்பை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டு நான் சொல்லியிருக்கேன். இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து நம்ம இந்த கோயில் யூடியூப் சேனலை வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல தொகுப்பில் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.